ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் சுமதி, வயசு 30, ஆள் பார்க்க ரொம்பவே அழகாக இருப்பாங்க. பக்கத்து வீட்டு அன்றதால் நம்ம கூட நல்லாவே ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. இவங்களுக்கு ஒரு பாப்பா, அந்த பாப்பா 2 வயசாகுது. இவங்க வீட்டுக்கார் பேர் ரவி, அவருக்கு வயசு 35. அவர் நம்ம வீட்டுக்கிட்டேயே ஒரு லெதர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். சுமதி தினமும் வாசலில் வந்து வீடெல்லாம் சுத்தம் செய்யும்போது அவ்வளோ அழகாக இருப்பாங்க. நான் அவங்க வரும்போதெல்லாம் ஃபோன் பேசுகிற மாதிரி நான் வாசலில் நின்றுக்கிட்டு சுமதியை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு சில நேரம் சுமதியும் என்னை பார்ப்பா, என்னடா இவன் நம்ம வரும்போதெல்லாம் இவனும் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. நான் பார்த்ததும் அவங்கள பார்த்து ஸ்மைல் பண்ணுவேன், சுமதியும் ஸ்மைல் பண்ணுவாள். சரி என்னடா இவகிட்ட இன்னும் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் கேட்கலாம்னு சொல்லிட்டு யோசித்தேன். சரி நம்ம வீட்டில் மிக்சி இருக்குது, இருந்தாலும் ரிப்பேர்னு சொல்லிட்டு சுமதி கிட்ட மிக்சி கேட்கலாம்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். கொஞ்சம் மிக்சி இருந்தால் கொடுங்களேன், சட்னி கிரைண்ட் பண்ணோம், இந்த மிக்சி ரிப்பேராக இருக்குன்னு. ஆ தரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். கொஞ்சம் இங்கே வரியா அப்படின்ட்டாங்க. வந்தேன். வந்ததும் நீயே அந்த ப்ளக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சி எடுத்துக்கோன்னாங்க. நான் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு மிக்சி ப்ளக்கு வாங்கிட்டில் ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சி கொண்டு வந்தேன். நான் சட்னியை அரைச்சிட்டு எடுத்துன்னு தரேன்னு. ஆ சரி அப்படின்னாங்க. சரின்னு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போயிட்டு ப்ளக்கெல்லாம் இன்சர்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஆன் பண்ணேன். ஆன் ஆகலை. என்னடா அது இவங்க மிக்சியும் ரிப்பேரா அப்படின்னு சொல்லிட்டு நேராக சுமதிக்கிட்ட வந்து கேட்டேன், அந்த மிக்சி ஒர்க் ஆகலையே அப்படின்னு. இல்லை அங்கே ஒரு சுவிட்ச் இருக்கும் பாரு, அந்த சுவிட்ச் ஆன் பண்ணியான்னாங்க. தெரியலையே அப்படின்னு. சரி வா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க பாப்பாவையும் கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. வந்ததும் அவங்க அங்கே மிக்சிக்கு ஒரு சுவிட்ச் இருந்தது, அதை ஆன் பண்ணாங்க. ஆன் பண்ணிவிட்டு நான் போட்டோமா அப்படின்னாங்க. இல்லை நீங்களே அந்த சட்னியை அரைச்சி கொடுத்துருங்களேன்னு. சுமதியே சட்னியை அரைக்க ஆரம்பித்தாங்க. சுமதி அப்படியே அந்த மிக்சியை பார்த்துட்டு இருக்கும்போது நான் அப்படியே மாம்பழங்களை பார்க்க ஆரம்பித்தேன். என்னடா அது இவ்வளோ அழகாக இருக்கு.